ஐ, இது என்ன கொஞ்சம் தொங்குது? இது என்ன கொஞ்சம் தொங்கு? என்ன கொஞ்சம் தொங்குதா பின்னாடி? அட எங்க ஐயோ மாமி, வணக்கம் மாமி. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நான் இந்த காளானை தொக்கு வைக்க போகிறேன்.
காளான் தொக்கா?
ஆ,
ஆ, அப்புறம் வேற?
சுண்டக்கடலை குழம்பு வச்சுருக்கேன்.
அது சரி.
வெள்ளரிக்காய் பச்சடி வைக்க போகிறேன். வெள்ளரி இருக்கு பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் இருக்குமே வெள்ளரின்னு தானே சொல்லுவோம்.
ஆ, ஆமா.
அந்த வெள்ளரிக்காய் பச்சடி வைக்க போகிறேன்.
Okay okay okay.
ஆ, வெள்ளரிக்காய் பச்சடிக்கு வெள்ளரியாவை வெள்ளரியை தோலை சீவிட்டு இந்த இந்த மஞ்சள் கலரு, ஐயோ எப்படி காமிக்க, இந்த இந்த வெள்ளரி இல்லை, தோலை சீவி போட்டது.
இன்னுமா குப்பையை கிண்டுற? ஆ, ரைட்.
தோலை சீவிட்டு அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு பொடிசா நறுக்கி குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேங்க. இனி என்ன பண்ண போறேன், தேங்காய் கொஞ்சோண்டு சேச்சிக்கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்லுவோம்.
ஓகே. ஓ, இன்னைக்கு தான் புதுசா வைக்க போறியா?
ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சேன், மறந்துட்டேன். தேங்காய், பச்சை மிளகு, ஜீரகம் போடணுமா என்னன்னு தெரியல. அந்த ஒரே ஒரு டவுட்டு தான், ஜீரகம் வேணுமா வேண்டாமா?
ம்.
அதை கேட்டுக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட சொன்னா நீங்க ட்ரை பண்ணுவீங்கல்ல, அதுக்காக. ஆஹ்
நீ எல்லாம் ஒரு செப்புன்னு உன்னையெல்லாம் அக்கா நீங்க நல்ல சமையல் வீடியோ போடுங்க அக்கான்னு கேட்டுக்கிறாங்க.
அதாவது டெய்லி சமைச்சோம்னா நமக்கு மெமரியில இருக்கும்.
ஆ.
இந்த வெள்ளரி பச்சடி வந்து நான் என்னைக்காவது ஒரு நாள், அதாவது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு டைம் தான் வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
அதனால சொல்றேன். ஆஹ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தேங்காய் பச்சை மிளகு போடுவாங்கன்னு தெரியும்.
வேண்டாம், நீ போய் நீ சேச்சிட்ட கேட்டுட்டு வந்தே வைமா.
கேட்டு வந்துடுறேங்க. இப்ப வேக வச்சு வச்சிருக்கேன், அது கன்ஃபார்முங்க.
ஆ, ரைட். இது என்னது? இதுலதான் வேக வச்சிருக்கியா குக்கர்ல?
ஆமா,
ஆமா. இது இது என்னமோ கொதிக்குது இந்த பக்கம்.
அது கடலைக்கறி.
கடலை குழம்பு.
ஆ,
சரி, இது என்ன காலையிலே?
இதுவா புட்டு வச்சிருக்கேன்.
ஐயோ, எப்பப்பா ஓடிடு ஓடிரு, வச்சு மூட்டிரு எப்பப்பா.
நேத்து இதுவும் இல்லாம ஒரு ஆள் வெறும் சோத்தை சாப்பிட்டாங்க. ஆமாவா இல்லையா என்ன?
ஆமாதேம்மா ஆமாதேம்மா.
ஆஹ் ஏதோ நான் எந்திரிச்சு புட்டுக்கு கடலைக்கறி, சோத்துக்கு காளான் தொக்கு, அது இல்லாம வேற என்ன வைக்கிறேன், தயிர் பச்சடி, சுண்டக்கடலை குழம்பு, இத்தனையும் வைக்கிறேனே.
ம். ஆ,
பெருமைப்படுறது இல்ல அல்ல இல்ல.
அல்ல, நேத்து ஒரு ஆள் வெறும் பருப்பு உப்பு இல்லாத பருப்பு வச்சுக்கிட்டு எனக்கு என்ன உட்காந்துட்டாரு.
அதையும் அந்த பருப்பு வைக்கிற புள்ளி பத்து தடவை தூங்குறோட தூக்கி போயிட்டாரு.
அப்புறம் எப்படி
ஏ என்னென்ன போடணும் என்னென்ன போடணும் அப்படின்னு. சரி, தங்க தங்கத்தை ஆனா நல்லா டேஸ்டா இருந்துச்சுங்க.
எப்படி வைக்கணும்னு நமக்கு தெரியாது இல்ல, அப்ப கேட்டுத்தானே ஆகணும். ம், சரி விடு, நான் ஒண்ணும் சொல்லல, விடு விடு விடு.
பார்க்க தண்ணியா இருந்தாலும் டேஸ்டா இல்ல, உண்மை அதுதான், பார்க்க நல்லா டேஸ்டா இருந்துச்சு. அதாவது ஆம்பளைங்க சமைக்க மாட்டாங்க, சமைச்சா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்கிறத நேற்று என் தங்கம் ப்ரூவ் பண்ணிட்டாரு. பேசுறேன்.
எப்ப புல்ல அரிச்சிருச்சு. இப்ப டீ கிடைக்குமா இல்ல எப்படி வச்சிருக்கியா?
இந்த டீ வச்சு வச்சிருக்கேன் தங்கம். ம், நமக்கு சூடு ஏற்றிட்டு குடிக்கலாம், ஓகேங்களா?
ஆ சரி, குடிப்போம். ஓகே ஓகே, குடிப்போம்.
நான் சேச்சிட்ட கேட்டு வந்துட்டு சொல்றேன்.
ஓகே.
இப்போ நம்ம அந்த வெள்ளரி பச்சடிக்கு வெள்ளரி பச்சடிக்கு தேங்காய் அரைக்க போகிறோம். வாங்க.
ம்.
ஜீரகம் கிடையாதுங்க, நான் ஜீ டவுட்டில் தான் போய் கேட்குறேன்னு சொன்னேன்னா ஜீரகம் போடக்கூடாதான்.
ஆ.
அதனால வெறும் தேங்காயும் தயிரை ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
ம்.
பாருங்க, தேங்காய் மட்டும் போட்டிருக்கேன். இதில் இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்கணும்.
ஆ.
அது என்னென்ன பொருள்னு நான் இதை அரைச்சிக்கிட்டு நான் சொல்கிறேன்.
ஓகே
ஃபஸ்ட்டு இப்போ தயிரை ஊற்றி தேங்காயும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைப்போம். ஓகேங்களா?
Okay okay.
ஆ, இன்னும் நைஸாக அரை விடணுங்க. அப்போ கொஞ்சம் கூடி தயிர் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாக அரைஞ்சிருச்சு. இந்த டைமில் மூணு பச்சை மிளகாயை நான் ரெண்டு பீஸாக நறுக்கிட்டு சேர்க்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகு போட்டு ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக அரைஞ்சதை எடுத்துருங்க. இப்போ கொஞ்சோண்டு வெறும் கடுகு கொஞ்சம் போ
ஏய், இதுல கடுகு போட்டா அரையுமா?
ஆ கடுகு போட்டு ஒரு ரெண்டு சுற்று பறக்குன்னு சுற்றிட்டே இருக்கணும்.
ஆ?
ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக
ஏம்மா பாப்போமே, இவ்வளவு தண்ணியில கடுகு போட்டா அது எந்த பிளேட்ல போய் அரைக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
அரைக்கலைன்னா கடிச்சு திங்கிறது. கடுகு அரைஞ்சிருச்சுங்க. எங்கள் முத்து சொல்லணும் அரையிலேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஏய், அரைஞ்சிருச்சா?
இங்கே பாருங்க, அரைஞ்சனால தான் அந்த கருப்பெல்லாம் தெரியுது. நான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஸ்பூனில் காமிக்கிறேன்.
அல்ல நீ காமிமா, நீ ஆதாரத்தோட காமிச்சாதான் நான் நம்புவேன். இது இல்லம்மா, உள்ள கிண்டி காமி, கடுகு கற்கான்.
அரைஞ்சிருச்சு. எங்கன கிண்டுனாலும் கடுகு மேலே இருந்தால் தெரியும்.
ஓ ஓ
அரைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இந்த கடுகு அரைஞ்சனால தான் அந்த கருப்பெல்லாம் இருக்கிறது.
ஓ அப்படி.
ஆ,
ம், சரி சரி, நம்பிட்டோம்.
நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, அதே நிஜம். அரையாம அரையாமலா சேச்சி சொல்கிறாங்க, லை லாஸ்ட்டில் தான் போட்டு கடுகு அரைக்கணும்னு.
<laughs>
என்னங்க அரைய போய் தானே சொல்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
இது பார்த்தீங்கன்னா வெள்ளரியை உப்பு போட்டு வேக வச்சதுங்க. இதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இந்த அரைச்ச அரை
வெள்ளரினா நம்ம ஊர் வெள்ளரி பிஞ்சான்னு நினைச்சுக்குவாங்க நிறைய பேரு.
பிஞ்சு கிடையாது,
பிஞ்சு இல்ல, பழம். வெள்ளரி பழம் மாதிரி பெரிய வெள்ளரி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெள்ளரி.
ரொம்ப பழுத்தது கிடையாது, ஒரு மஞ்சள் கலர்ல நான் ஒரு பக்குவமான கண்டிஷன் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அது சின்னது இல்ல, அது எடுக்கும் போதே எடுத்திருக்கணும். நான் லேட்டா வந்தனாலதான் அதை காமிக்க முடியல.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இவர் வந்து வீடியோ எடுப்பாருன்னு.
ம்.
சரி, எடுத்த சிதிக்கு இது பார்க்காதவங்க பார்த்துக்கிட்டு
இப்போ நம்ம வெள்ளரி பழம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியே இருக்கும், ஆனா சின்னதா இருக்கும்.
ஆ ரொம்ப பழுத்திருக்காதுங்க.
ஆமா.
ரொம்ப பழுத்தது வந்து நமக்கு இப்படி செய்ய முடியாது. கொஞ்சம் ஒரு முக்கால் பா அரை பாகம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
மஞ்சள் கலர், அந்த தோல் மட்டும் மஞ்சள் கலர்ல இருக்கு, அவ்வளோதான். ம்
இப்போ அதுல என்ன சேர்த்துக்கணும்?
இதில் நம்ம அந்த அரைச்ச அரைப்பதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நம்ம தாளிச்சு ஊற்றணும்.
ஓகே ஓகே. ம்.
தாளிச்சு ஊற்றும் போது காமிக்கிறேன்.
கடுகு எங்கேயாவது கிடக்கான்னு பார்த்தீங்களா?
ஆமா, அந்த இதுக்குள்ள கடந்தாலும் தெரிய போதாக்கும். சரி ரைட்டு, அரைஞ்சிருச்சுன்னு நம்ம நம்புவோம்.
ஐயோ வந்துருச்சுடி. ஆ, இப்போ இதில் தாங்க நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம். இதாங்க பச்சடி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்
சதீஷ் தீபா வீடு வந்தப்போ நான் அது வச்சுருந்தான், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு.
ம்
இந்த இது நான் வச்சுருந்தேன், சேச்சி சொல்லி தான் நான் வச்சேன், பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் நான் வச்சுருக்கேன். முத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பவும் நான் வைக்க மாட்டேன் இந்த இது. முத்துக்கு எப்பயாவது வெள்ளரியை பார்த்து ஆசையில் அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்னா அன்னைக்குன்னு வைப்பேன்.
ரைட்.
ஓகே, நமக்கு இப்போ தாளிச்சு ஊற்றிடுவோம் வாங்க. புட்டு, கடலைக்கறி, பழம். இப்படி அழுது அழுது சாப்பிடணுமா? நாளைக்கு இட்லியா?
ம் வேண்டாம், எனக்கு நீ சோத்தை ஒழுங்கா பொங்கி போடுவா போதும்.
நாளைக்கு ஏன் இட்லியும் வேண்டாங்கிறீங்க? என்னாச்சு? இட்லி ஆசை
புட்டு வாங்குங்க, எல்லாரும் புட்டு சாப்பிடலாம். புட்டு, கடலைக்கறி, பழம்.
இட்லி ஆசையை இட்லி ஆசை விட்டு போடுற அளவுக்கு என்ன ஒன்று?
இல்ல நிறைய சாப்பிட்டாச்சு போதும்.
இந்த வாரத்தில் எத்தனை இதுங்க நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நேற்று ஒரு நாள் தாங்க உங்கள் சோறு கொடுத்துருக்கேன். அப்புறம் புட்டு புட்டுங்க கூடாது. இந்த வாரத்தில் ரெண்டாவது
சோ நான் சும்மா காமெடிக்கு சொல்லும் போது
இந்த வாரத்தில் ரெண்டாவது நாள் புட்டு வந்திருக்குதுங்க. ரெண்டு நாள் இட்லி வந்துச்சுங்க. ஆ,
சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக அப்படி சொல்றேன்.
ஒரு நாள் ஆப்பம் வந்துச்சு.
கோவிச்சுக்காத.
எனக்கெல்லாம் கோபம் கிடையாது. கோவப்பட்டிருந்தா வாழ முடியுமா என்ன?
அதுதான்.
இல்லை, கோவப்பட்டோம்லாம் கரை சேர்ந்துக்கிட மாட்டோம். கோவத்தெல்லாம் விட்டு கொடுத்துடணும் புருஷன்கிட்ட.
சரி ரைட்டு, எங்க வீட்டுல இப்ப டீ, புட்டு, பழம், கடலைக்கறி வாங்க சாப்பிடலாம்.
ஆ, காலை சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. பச்சடிக்கு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடுவோங்க. நான் எண்ணெயை காய வச்சு, அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் காய வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போடுவேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா போடுறேன். வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு வெடிக்க வெட்டி தாளித்து அதில் ஊற்றிடுவேங்க. பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு காரம் வேணுங்கிறதுக்காக நான் மூணு பச்சை மிளகா போட்டேன். உங்களுக்கு காரம் கம்மின்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகாவோ ரெண்டு பச்சை மிளகாவோ போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸு வெள்ளரிக்கு போட்டேன். இவ்வளோ பெரிய சைஸ் வெள்ளரி மொத்தமே இவ்வளோ தான் இருக்குது. நல்லாயிருக்கும் சாதத்துக்கு சாப்பிட. இப்போ முத்துக்கு வச்சு கொடுப்போம். முத்து தட்டை கொண்டாங்க பக்கத்தில்.
எல்லாம் எண்ணெயை வச்சே டெஸ்ட் பண்ணுங்கம்மா.
இந்தாங்க இந்தாங்க கொஞ்சம் குடி.
போதும் போதும்.
ம், சாப்பிடுங்க, பயம் இல்லாமல் சாப்பிடுங்கன்னு உங்கள் முகத்தை காமிக்கலை. ஆ,
சூப்பரா இருக்கு. ஆனா உப்பு கொஞ்சம் போடணும்.
உப்பு போடணுமா?
உப்பு லைட்டா பத்தல. ஆனா சூப்பரா இருக்குது.
ஆ ரைட்.
எப்பவுமே நல்லாதான் இருக்குங்க. சூப்பரா இருக்கும். நான் நிறைய தடவை சாப்பிட்டுருக்கேன்.
நான் கொஞ்சம் காரமாக தாங்க வைப்பேன், ஏன்னா அப்போ தான் சோத்துக்கு
ம். அந்த அதாவது இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த கடுகோட ஒரு ஒரு கசப்பு தன்மை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து லைட்டா இருக்கும். அதோட அந்த வெள்ளரியோட இதுவும் சேர்க்கும். அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
புளிப்பு இருக்கும், தயிரோட புளிப்பு இருக்கும், அது நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும் கொஞ்சம் உண்மையிலே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
புளிப்பு, காரம், கசப்பு எல்லாம் கூடி சேர்ந்தது தான் இந்த பச்சடி.
ம்.
நமக்கு இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டு முத்துக்கு கொடுத்து பார்ப்போம்.
இன்னும் மறுபடியும் வேண்டாம், இது போதும். உப்பு போட்டு சாப்பிட்டா போதும்.
சரி சரி, ஓகே ஓகே. டேஸ்ட்டாக இருக்குல்ல? ஆ.
ம், சூப்பர்.
இந்த வெள்ளரி பச்சடியை பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? கடலைக்கறி ரெடி, வெள்ளரி பச்சடி ரெடி. இனி நம்ம இந்த கூணு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணி, ஆமாம் காளான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
காளான்.
இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நீ இந்த காளானை கூட்டு மாதிரி வச்சுருவோம். காளான் தொக்கு வைக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு போட்டு வெடிக்க விட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேங்க, தக்காளி நறுக்கி போட்டிருக்கேங்க, கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கையிலே கொஞ்சமாக இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். போட்டு அதையும் நான் வதக்க போகிறேன். மோட்ரு நிறைஞ்சிருச்சு, மோட்ரு அமர்த்தி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கழுகி வச்சுருக்க காளான் அள்ளி அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் நேரம் கூடி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடிகள் சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. இந்த டைமில் தேவைக்கு தக்கன உப்பு போடுறேங்க. இதுவும் கொஞ்சம் நேரம் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்குவோம். பொடிகளை சேர்த்துக்குவோமா? வாங்க, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்குறேங்க,
ம். கொஞ்சமான்னு சொன்ன.
கொஞ்சம் தான்.
ம்.
இப்போ இதில்
ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக் கொள்கிறோம்.
கொஞ்சோண்டு பொடி சேர்க்குறேன், ஒன்னே கால் ஸ்பூன் வச்சுக்கோங்க.
அப்போ ஆ ஓகே.
நாங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாக சாப்பிட்றவங்க, அதனால கொஞ்சமாக சிக்கன் பொடி சேர்க்குறேங்க.
ம் ம். ரைட்டு. சிக்கன் மசாலாவா?
ஆ, சிக்கன் மசாலா சேர்க்குறேன் கொஞ்சமாக.
சிக்கன் இல்லைனாலும் வாசனையா சிக்கன் மாதிரி நினைச்சு சாப்பிட்டுக்கோம்னா.
ஆ, அது கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன்.
ஆ.
ஏன்னா அந்த சிக்கன் மசாலா டேஸ்ட் வந்து சின்னவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதை சேர்த்துருக்கேன்.
ஓ,
தனியாக பொடி, தனி மா வெறும் மல்லிப்பொடின்னு சொல்லுவோம், வெறும் மல்லிப்பொடி, அந்த பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
மல்லிப்பொடி. ம் ம்
நான் கரம் மசாலா பொடி ஏற்கனவே சேர்த்தனால பாக்கி பொடி சேர்க்கலாங்க. இதை நல்லா வதக்கி விடுவோங்க.
ம்
இதுலேயே தேங்காய் பால் ஊற்றி இறக்குறவங்க இருக்காங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்குறவங்க இருக்காங்க.
ம்
நான் நான்லாம் ஒன்றும் செய்யலை.
நீ என்ன செய்ய போற?
இது நல்லா வத்துனதும் கொஞ்சம் வத்துனதும் அப்படியே இறக்கிடுவாங்க.
ஒன்னும் செய்யலையா? ம்.
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன், கறி மாதிரி கிடையாது.
ஓ,
இது கொஞ்சம் நேரம் சிம்மிலே இருக்கட்டுங்க.
வாவ்,
ஆயிடுச்சுங்க. இனி இறக்க வேண்டியதுதான். இது
நல்ல செம்மீன், அதாவது பிரான் கறி மாதிரி இருக்குதே.
இதில் நம்ம இன்னி மல்லித்தலையை தூவிடுவோம். ஓ,
தூவணுமே, நறுக்கி நறுக்கி போடுறீங்க.
அது ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
நறுக்குனதான் தூவாக, நான் நறுக்கி போடுறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓஹோ, ஓகே ஓகே
இனி இதை நான் என்ன பண்ணுவேன், வேற பாத்திரத்துக்கு மாற்றிடுவேங்க.
ஓகே ஓகே. ம்.
மாற்றிட்டா வேலை முடிஞ்சிடும். இதுதான் கண்டிஷன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணியாச்சா?
ஆ, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
காமிச்சிருவோம்.
இனி இதை நம்ம வேற பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துடலாம்.
ஓகே.
காளான் கிரேவி தொக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், தொக்கு.
ம். காளாந்தொக்கு. அவ்வளோத்துல பாத்திரம்லாம் காலியாயிடுச்சா? கழுவியாச்சா?
அதெல்லாம் முடிச்சிட்டேன், வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஓகேங்களா?
ம்
ஏதோ எனக்கு அரை உரையா சமைக்க தெரியும், சூப்பரெல்லாம் சமைக்க தெரியாதுங்க.
ம்.
ஏதோ இந்த சமையலை வச்சு எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம் கைக்குள்ள வச்சு வச்சிருக்கேன்.
ஓ, கைக்கு இதுதான் ரகசியமாக்கா அப்படின்னு கேட்க போறாங்க.
வீட்டுக்காரவங்களை மட்டும் கிடையாதுங்க, என் பிள்ளைகளுக்குமே போய் வேற எங்கேயாவது சாப்பிட்டா இந்த சாப்பாடு தான் பிடிக்கும்பாங்க, அந்த சாப்பாடு அவ்வளோ செட் ஆகலைம்பாங்க.
ஆ.
காரணம் என்னன்னா, சிறுசுல இருந்தே ருசி இல்லாம சமைச்சு பழகிட்டேன்.
ம்.
அதனால ருசியா இருக்கிறது எதுவும் அவங்களால ஏத்துக்க முடியல.
ஏத்துக்கிற பக்குவத்துக்குன்னு வரல அவங்க.
ரைட்டு, ஓகேங்களா?
Super super super.
இனி இந்த பாத்திரத்துல கொஞ்சோண்டு சோத்தை போட்டு அப்படி பிரட்டி அவங்களுக்கு வச்சுன்னு வைக்கிறேன். டாடாடாடா, எப்படி சொல்லட்டி திம்பா தெரியுமா, அப்படி திம்பாங்க வெளியில இருக்கவங்க.
யாரு அப்படி?
ஆமா, அதான் உங்களுக்கு போன் வந்துருச்சு. ஓகேங்க, இன்னைக்கு சமையலை பார்த்துருப்பீங்க. மத்தியானத்துக்கு சாதம், காளான் தொக்கு, தயிர் பச்சடி, தயிர் பச்சடி, சுண்டக்கடலை குழம்பு. வேணும்னா அப்பளம் பொரிச்சுக்கலாம். ஓகேங்களா? அதான் மத்தியானத்துக்கு. காலையிலக்கு புட்டு, பழம், சுண்டக்கடலை குழம்பு முடிஞ்சிருச்சா?
ஓகே.
இனி நைட்டுக்கு என்னன்னா சிலப்போ இதே சாதமா இருக்கும், இல்லைன்னா சாதம் எப்படி நான் வைக்கணும், தோசை ஊற்றிக்குவோங்க.
ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பற்றி பேசுகிறோம்? காலையிலேருந்து நீ சமைச்ச சமைச்ச வள்ளலை பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம், அப்புறம் என்னக்கா அப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறீங்களா?
காலையில இருந்தே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களேக்கா. ம்.
சரி ஓகே, சமையல்லாம் பார்த்து.
இப்படி இறங்கிக்கிறவா, அப்பதான் நம்ம ஹைட்டு கரெக்டா இருக்கும்.
ஆ ஆமாம், நான் குட்டை கத்திரிக்காய் தானே, நல்லா இல்லை.
ஆ ரைட்டு. அப்படின்னு இல்லம்மா, இப்போ ஃபோனை பிடிக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும்ல, அதுக்காக சொல்லி சொன்னேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
ம். சொல்லு.
எல்லாரும் மத்தியான சாப்பாடு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ
ஏய், காலை சாப்பாடு இப்போ தாம்மா சாப்பிட்டு முடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்பா ஆமாம், பத்தரை ஆயிடுச்சு. என்ன நாங்கள் ஆமாம் என்ன நாங்கள் வியாபாரத்துக்கு கிளம்பலைங்க.
ஆமா, இப்போ வர எப்படியோ பதினோரு மணி ஆயிரும். இப்போ காலை சாப்பாடே அப்போ தானே முடிச்சிருப்பாங்க.
ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது எனக்கு, குழு மீட்டிங். அதனால் நான் போகிறேன், முத்து போகலை. நான் போகிறதுனால முத்து போக விடலை, முத்து வீட்டில் தான் இருக்காங்க. சரி நான் மீட்டிங் போயிட்டு எப்போ வர்றேன்னு தெரியல. அதாவது வெளியில் மீட்டிங் கிடையாது, இந்த லேடிஸாக சேர்ந்து வீட்டில் மீட்டிங் போடுறோம் பார்த்தீங்களா. ரொம்ப நாளாச்சு மீட்டிங் போட்டு கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. வருஷம் முடிஞ்சிருச்சு, நாங்கள் இன்னும் வருஷ கணக்கு பார்த்து முடிக்கல. அதனால்
மார்ச்சுக்குள்ள பார்த்து முடிக்கணும்ன்றதுக்காகவா இருக்கும்னு நினைக்கிறேன். ம்.
ஆமாம், அதனால் அந்த கணக்கு பார்க்க போனால் எப்போ வர்றேன் என்னன்னு தெரியலை. அதனால் கணக்கு பார்க்க போக வேண்டியது இருக்குது. போகிறதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸு லென்த் வீடியோலாம் எடுத்து விட்டு ஓடிடலாமேன்னு நினச்சிருக்கு. எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனால் சார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பார் பாருங்க.
ரொம்ப பிரியாதான் இருப்பாரு. ஆமா ஆமா
நல்லாவே இல்லை. அப்புறம் எல்லாரும் என் சமையலில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா கரெக்டாக சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஓகேங்களா?
ஆமா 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 கண்டிப்பா.
இது போடணுக்கா, இது போடக்கூடாதுக்கா, இது போட்டால் நல்லா இருக்கும்க்கா அப்படின்னு உங்களுக்கு தோணுனதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேங்களா? அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓகே ஓகே. ஆமா, நீங்க சமையல் வீடியோ மட்டும் ஷார்ட்ஸ்ல போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஓகே.
உண்மையிலேயே நாங்க பண்ற சமையலை வந்து ஷார்ட்ஸ்ல போட்டாக்க அஞ்சு நிமிஷம் வந்துருது. அதை எடிட் பண்ணாக்க உங்களுக்கு புரியாது. ரொம்ப ஸ்பீட்ல வச்சோம்னாக்கும் என்ன சொல்றோம், என்ன சொல்ல வர்றோம், எதுவுமே உங்களுக்கு புரியாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் அந்த லென்த் வீடியோல பேசும்போதே நம்ம சொல்லிடுறோம். அப்போ அதை எங்க அரட்டையும் பார்த்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அந்த சமையல் இதையும் நீங்க பார்த்த மாதிரி இருக்குமேன்ற ஒரு காரணத்துக்காகத்தான், வேற ஒன்றும் இல்லை.
அது எல்லாரும் எப்படி தான் ஷார்ட்ஸில் எடுத்து போடுறாங்கன்னு தெரியல. நாங்களும் முயற்சி பண்ணுறோம், ஆனால் முடியவே மாட்டேங்குது.
ஆமா.
எப்படி ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆயிடுது. சரி ஓகே, நான் இருந்தாலும் சின்னதாக குட்டி அந்த தயிர் பச்சடியெல்லாம் ஷார்ட்ஸில் போடுறக்கூடிய ஒரு இதுதான் இருந்துச்சு, விஸ்கு விசுக்குன்னு. சரி, அந்த மாதிரி சின்ன சின்ன டிஷ் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, தொடர்ந்து தம்பியூட்டி சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆ
ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம வந்து தம்பியோட ப்ரொஃபைல் நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா அந்த ஆடுகாலியான குடும்பத்தின் அலப்பறை இதுக்கு வந்து ஃபேஸ்புக் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. சரி, ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் கிரியேட் பண்ணி வச்சுட்டோம்னாக்கும் ஓகே ஆயிருமே அப்படின்றதுக்காக அந்த பேர்லேயே ஃபேஸ்புக் ப்ரொஃபைல். ஏன்னா நம்ம ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தின் அலப்பறைன்ற பேரில் வேற யாராச்சும் ஃபேஸ்புக் அப்படியே ஓப்பன் பண்ணி அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்மளே ரன் பண்ணிடுவோமேன்ற ஒரு காரணத்துக்காக அதையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். அதனுடைய லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டச் பண்ணிட்டு போய் பாருங்கள். பிடிச்சா பார்த்து லைக் பண்ணுங்க. ஓகேவா? ஆட் ஃப்ரெண்டுன்னு இருக்கும். அப்போ ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னாச்சே ஆயிரும். அதுக்கப்புறம் தான் பேஜ் ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. பே பேஜ் ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக அதையும் சொல்கிறோம். இப்போ ப்ரொஃபைலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறோம். சரி, ஓகேங்க.
ஆ சொல்லிட்டீங்கல்ல?
ம் ஆமாம்,
ஆ ஓகே. சரி, நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். பேச வேண்டிய சில விஷயங்களை ஆடுகாலி குடும்ப சேனலில் பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாத்தையும் இதுலேயே பேசிவிட்டோம்னா அந்த சேனல் ரெண்டு நாளாக ஈ அடிக்குதுங்கிறாரு.
ஈ அடிக்குதுங்கிறாரு. சரி, அதையும் போய் தூசி தட்டி கொஞ்சம் பெரட்டி பார்த்துக்கிட்டு வருவோம்.
ம். ஆமா, பெரட்டி பார்த்துட்டு ஓகேவா?
ஏன்னா நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, டெய்லி வீடியோ போடுங்கன்னு சொன்ன அந்த உறவுகளுக்காக முடிஞ்ச மட்டும் நாங்கள் எல்லா பக்கட்டும் என்னென்ன செய்கிறோமோ அத்தனையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் டெய்லி போடுங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. நீங்கள் பாத்ரூம் போகிறத மட்டும்தான் போடலைன்னு சில பேர் கழுவி ஊற்றுறாங்க.
கழுவி ஊத்தவும் செய்றாங்க.
ஊத்துறவங்க ஊத்தட்டும், வாழ்த்துறவங்க வாழ்த்துங்க. அது மாதிரி என்னமோ சொல்லுவாங்களே, தூற்றுபவர் தூற்றட்டும், போற்றுபவர் போற்றட்டும் அப்படிங்கிற மாதிரி எங்களை அர அரவணைக்கிறவங்களுக்கு நன்றிங்க.
போட்டுட்டோம்.
எங்களை அள்ளி தெளிக்கிறவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு நன்றிங்க.
அவங்களுக்கும் நன்றிங்க. போங்க. ஆமா, ஆமா.
இல்லை முடிஞ்ச மட்டும் நன்றிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியே நாங்கள் விடைபெறுகிறோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க. பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.